திமுகவிடம் 20 கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு தேமுதிகவை அழிக்க நினைப்பதாக மேட்டூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பார்த்திபன் மீது சேலம் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்கள் தேமுதிகவை தொடங்கிய சந்திரகுமார் தலைமையிலான அந்த கட்சியினர் நாளை சேலத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தங்கள் கட்சியை திமுகவுடன் இணைப்பதாக அறிவித்துள்ளனர்.
இதெல்லாம் பிரச்சனை சேர்த்துட்டு மக்கள் தேமுதிக இணைக்கிறேன்னா ஒரு கட்சி, ஒரு ரெக்கமெண்ட் கட்சி கூட நிறைய கட்சி இருக்கு.
இந்த நிலையில் News7 Tamil தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த சேலம் மாவட்ட செயலாளர்கள் திமுகவிடம் 20 கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ஆர்.எஸ்.பார்த்திபன் தேமுதிகவை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
170 கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. இது ரெஜிஸ்டர் அதுக்கான இணைப்பு
மேலும் உண்மையான தேமுதிகவினர் வேறு எந்த கட்சியிலும் சேரமாட்டார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அவர் எப்பவுமே மேடை பேச்சு 33 பேரூராட்சி, 33 பேரூராட்சி கிழக்கு மாவட்டத்தில் 13 பேரூராட்சி.
விஜயகாந்த் மீது பணம் மோசடி கோரும் பார்த்திபன் தான் சேலம் மாவட்ட தேமுதிகவினரிடம் வசூல் செய்த பல லட்சம் ரூபாய் பணத்தை கட்சி தலைமையிடம் ஒப்படைக்காமல் கையாடல் செய்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
முந்தானத்து தான் எம்ஜிஆர் அவர் ஓட்டுறது எல்லாரும் கூண்டோடு கலைக்கப்படும் இந்த தேமுதிகன்னு சொல்கிறவர் யாருங்க?
திமுகவில் இணைய பல லட்சம் ரூபாய்க்கு தேமுதிக மாவட்ட செயலாளர்களை பார்த்திபன் பேரம் பேசுவதாகவும் தேமுதிகவினர் புகார் தெரிவித்துள்ளனர்.
கட்சியை விட்டு நீக்கி ஆக்கி போயிட்டார். இவரோட தேமுதிக கூண்டோடு கலைக்கு எப்படி சொல்கிறாரு? ஏதோ ஒரு படத்தில் நான் ரவுடியாக போகிறேன், நான் ரவுடியாக போகிறேன். ஏன்னா கட்சியினுடைய கேப்டனுடைய விசுவாசிகள், உண்மையான கட்சி தொண்டர்கள் கேப்டனுடைய யாருமே விலகலை. எதையோ எதிர்பார்த்து இந்த கட்சிக்கு வந்தவங்க கிடைக்கலன்னவன ஓடி போயிட்டாங்க. இந்த துரோகிகளை கட்சி தொண்டர் மட்டுமல்ல, தமிழக மக்களும் மன்னிக்க மாட்டார்கள். எதிர்காலம் அவர்களுக்கு சிறந்த பாடமாக அமையும்.